இந்த விழாவிற்கு தலைமை வகித்திருக்கின்ற தவத்திரு அடிகளார் அவர்களே, என்னுடைய தொழில்முறை நீண்டகால நண்பர் மோகன் அவர்களே, அரசியலிலே நீண்ட காலம் என்னோடு அன்போடு பழகிய நல்லதம்பி அவர்களே, அருமை செல்வன் கண்மணி அவர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, மேடையிலே வீற்றிருக்கின்ற அம்மையார் அவர்களே, இந்த விழாவிலே நான் கலந்து கொள்வதற்கு ஒப்புதல் தந்துவிட்டு தேர்தல் சம்பந்தமாக பணியாற்ற நான் இன்று காலை வரையில் கோவையிலே இருக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டு விட்டது. இந்த கூட்டத்திலே கலந்து கொள்ள முடியுமா என்ற சந்தேகம் ஏற்பட்ட போது நான் மிகவும் சிரமப்பட்டு பல நிகழ்ச்சிகளை எல்லாம் ரத்து செய்துவிட்டு எப்படியும் என்னுடைய ஆருயிர் நண்பனுடைய நினைவு நாளில் கலந்து கொள்ள வேண்டும் என்ற பேராசையிலே இங்கே வந்தேன். மாலையிலே கூட என்னுடைய உடல்நிலை சரியில்லை. இருந்தாலும் கவிஞருடைய அந்த விழாவில் பேசுகின்ற காரணத்தினாலேயோ அல்லது இங்கு வந்த காரணத்தினாலேயோ அதனால் ஒரு இழப்பு ஏற்பட்டால் அதை நான் பெருமையாக எண்ணிக்கொள்ள வேண்டும் என்றுதான் நான் இங்கே நிற்கின்றேன். இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்தவரும் கூட்டத்திலே கலந்து கொண்டவர்களும் கவிஞரை பார்த்ததில்லை என்று சொன்னார்கள். காரணம், அவர்களுடைய வயது பார்க்க முடியாத நிலையிலே இருந்திருக்கலாம். ஆனால் எனக்குள்ள ஒரு பெருமை என்னவென்றால், கவிஞரோடு அவருடைய வாழ்நாளிலே அவருடைய குடும்ப உறுப்பினர்களை போல் அதிகம் பழகி அதிகம் நெருக்கமாக இருந்து அவரோடு பேசி பழகி நல்லது கெட்டதெல்லாம் விவாதித்து இன்னமும் தெளிவாக சொல்ல போனால் அவரை ஓரளவிற்கு கட்டுப்பாட்டிற்கு கொண்டு வருகின்ற அளவிற்கு எனக்கு அவர் உரிமை தந்திருந்தார். அந்த அளவிற்கு நான் அவருக்கு நண்பனாக இருந்தேன்.
ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு நான் கோவையிலே திராவிடர் இயக்கத்தினுடைய செயலாளனாக, மாவட்ட செயலாளனாக இருந்தபோது ஒரு பொதுக்கூட்டம் ஒன்று பொள்ளாச்சியில் ஏற்பாடு செய்திருந்தேன். அந்த கூட்டத்திற்கு கலைஞர் கருணாநிதி அவர்களை பேச அழைத்திருந்தேன். அவர் வருகின்ற போது அந்த கூட்டத்திற்கு வந்தார். அவரை வரவேற்பதற்காக விடுதியிலே அவரை அழைத்து செல்கிற போது அவரோடு காரிலே ஒரு இளைஞர் மிக ஒல்லியாக முடி நீளமாக வைத்துக்கொண்டு திருநீர் பொட்டெல்லாம் பொட்டெல்லாம் வைத்துக்கொண்டு ஒருவர் வந்தார். என்னை அறிமுகப்படுத்தும் போது இவர்தான் கோவை செழியன், என்னுடைய கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் என்று சொல்லிவிட்டு, இவர் என்னுடைய நண்பர், இவருடைய பெயர் கண்ணதாசன், இவருக்கு கவிஞராக வேண்டும் என்று ஆசை, ஆனால் ஸ்டுடியோவிலே டயலாக் மட்டும்தான் எழுத வாய்ப்பு தந்திருக்கிறார்கள், கவிஞராக வேண்டும் என்ற ஆசையில் இருக்கின்றார் என்று எனக்கு அவரை அறிமுகப்படுத்தி வைத்தார். அதன் பின்பு நாங்கள் பொள்ளாச்சி சென்றோம். அந்த கூட்டம் என்னுடைய தலைமையிலே நடைபெற்றது. இப்படி மேடையிலே நான் அமர்ந்திருந்தேன். பக்கத்திலே கலைஞர் இருந்தார். நம்முடைய கவிஞர், அப்போது கவிஞர் இல்லை, கண்ணதாசன் கீழே உட்கார்ந்திருந்தார். கலைஞர் என்னிடத்திலே சொன்னார், கண்ணதாசனை பேச அழையுங்கள், கவிஞர் கண்ணதாசன் என்று அவர்தான் முதல் முதல் பட்டம் கொடுத்தது. கலைஞர் தான் கவிஞர் என்ற பட்டத்தை கொடுத்தார். அது என்னுடைய வாயின் மூலியமாக சொல்ல சொன்னார். நான் மேடைக்கு வந்து கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் அடுத்தது பேசுவார்கள் என்றேன். உடனே கீழே உட்கார்ந்திருந்த கவிஞர் அவர்கள், ஐயையோ என்னை பேச சொல்லிவிட்டீர்களே, எனக்கு ஒன்றும் பேச தெரியாது, நான் பேச மாட்டேன் என்றார். உடனே கலைஞர் சொன்னார், தலைவர் சொல்லிவிட்டால் உடனே நீ கேட்டாக வேண்டும், இல்லாவிட்டால் மக்கள் உன்னை விடமாட்டார்கள் என்று திரும்பி சொன்னார். உடனே அவர் எழுந்து தன்னுடைய வேட்டியை எடுத்து நெற்றியிலே இருந்த பொட்டும் அந்த திருநீரையும் அழித்துவிட்டு மேடை ஏறி, துட்டுக்கு துட்டு வட்டி வாங்கும் செட்டிநாட்டிலிருந்து வந்த குட்டி கவிஞனாகிய நான் பேசுகிறேன், நன்றி வணக்கம் என்று உட்கார்ந்து விட்டார்.
அன்றைக்கு தான் அவர் முதல் அரங்கேற்றம். அதற்கு பின்பு நாங்கள் இருவரும் மிக நெருங்கிய நண்பர்களானோம். உலகத்திலேயே மிக அற்புதமான, இன்னும் சொல்ல போனால் ஷேக்ஸ்பியரை விட ஷெல்லியை விட எங்கேயோ உயர்ந்து விட்ட ஒரு பெரிய கவிஞனை தமிழகம் தந்திருக்கின்றது. நீங்கள் எல்லாம் பாராட்டுகிறீர்கள். ஆனால் அந்த கவிஞன் என்னுடைய நெருங்கிய நண்பன், ஆருயிர் நண்பன், என்னுடைய தொழில் பார்ட்னர் என்று நினைப்பதிலே நான் பெருமகிழ்ச்சி கொள்கின்றேன். அப்போதெல்லாம் இப்படி அவர் பெரிய கவிஞர் ஆவார் என்று எனக்கு தெரியாது. இருந்தால் வார்த்தைக்கு வார்த்தை அவரை நான் திருத்திக் கொண்டே இருப்பேன். அது தப்பு, இது தப்பு என்று திட்டிக் கொண்டே இருப்பேன். வேறு யார் சொன்னாலும் அவர் கேட்க மாட்டார். என்னிடத்திலே அவ்வளவு அன்பும் மரியாதையும் வைத்திருப்பார். நான் எது சொன்னாலும் கேட்டுக்கொள்ளுவார். அவரே எழுதியிருக்கின்றார். அவரை உரிமையோடு பல நேரங்களிலே என்னையா உருப் உருப்படா கவிஞரே என்று நான் சொல்லுவேன். சிரித்துக் கொள்ளுவார். ஏனென்றால் காசை சம்பாதிக்க தெரியுமானால் செலவழிப்பார், சேமிக்க தெரியாது அவருக்கு. அவர் மாதிரி எழுத்திலே சம்பாதித்தவர்கள் யாரும் இல்லை, அவர் மாதிரி தொலைத்தவர்களும் யாரும் இல்லை. அவரும் நானும் சேர்ந்து பல படங்களை தயாரித்தோம். அது ஒரு பெரிய கதை. நான் எனக்கு சினிமாவே என்னவென்று தெரியாத ஒரு நேரம். இன்னும் சொல்ல போனால் பெரியாருடைய கொள்கையான சினிமா என்பது இந்த நாட்டினுடைய தொத்து நோய் என்று நான் சொல்லிக் கொண்டிருந்த நேரம். அப்போது திராவிட இயக்கத்திலே, முன்னேற்ற கழகத்திலே அண்ணா அவர்களுக்கும் எங்களுக்கும், அதாவது சம்பத்து, கண்ணதாசன், நான், மற்றவர்கள் எல்லாம் ஒரு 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 அமைப்பு, ஒரு கருத்தோடு இருந்தோம். அரசியலிலே சினிமா இருக்கக்கூடாது என்பது எங்களுடைய கருத்து. விஞ்ஞான ரீதியான அரசியல் இருக்க வேண்டும் என்று நாங்கள் சொல்லிக் கொண்டு வந்த நேரம். அப்போது கட்சி இரண்டாக உடைய போகின்றது என்ற நிலை வந்தபோது பேரறிஞர் அண்ணா அவர்கள் என்னை எப்படியாவது திமுகவிலிருந்து வெளியே போகாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக நாங்கள் மனோகரன் அவர்களை கோவைக்கு அனுப்பினார்கள். சம்பத் அவர்கள் என்னுடைய நண்பர் கவிஞர் கண்ணதாசன் அவர்களை கோவைக்கு அனுப்பினார்கள். ஒரு வாரம் கோவையிலே இருந்து என்னை மூளை சலவை செய்து சென்னைக்கு அழைத்து வந்து இரண்டு பேரும் சேர்ந்து பல படங்களை கூட்டாக எடுத்தோம். பல படங்களை நாங்கள் எடுத்தோமே தவிர அதுக்கு ப்ரொடியூசர் என்று யாரை வேண்டுமானாலும் போடுவோம். அவருக்கு நிறைய இன்கம் டாக்ஸ் பிரச்சனை இருந்தது. ஒரு படத்திற்கு டிரைவர் இருப்பான், இன்னொரு படத்திற்கு ஆபீஸ் பாய் இருப்பான், இன்னொரு படத்திற்கு யாராவது ஒருத்தர் பேர் இருக்கும். பல படங்களை நாங்கள் ஒன்றாக கண்மணி சுப்பனுடைய தாயாரும் நானும் மற்றவர்களும் பார்ட்னர்களாக இருப்போம். கவிஞர் அதிலே பார்ட்னராக இருக்க மாட்டார். நாங்கள் எல்லாம் படம் எடுத்து பல கடன் அவருக்கு நிறைய இருந்தது, அதையெல்லாம் அடைக்கின்ற பணியிலே நாங்கள் இருந்தோம். எத்தனையோ நிகழ்ச்சி எனக்கும் கவிஞருக்கும் இடையிலே நடக்கிற அந்த சுவையான நிகழ்ச்சியை சொல்வதென்றால் ஒரு நாள் பத்தாது, ஒரு மாதம் நான் சொன்னால்தான் பல பாடல்களை அவர் எந்த நேரத்தில் எப்படி இயற்றினார் என்பது அது சுவையான செய்தி. நானும் அவரும் சேர்ந்து ஒரு படம் எடுத்தோம். அதற்கு பாடும் பறவை என்று பெயர் வைத்திருந்தோம் ஐம்பத்தி ஒன்பது அறுபதிலே. அதற்கு ஒரு பாடல் போட்டோம். அந்த கதாநாயகி ஒரு ஊமை பெண். அந்த பெண்ணினுடைய குழந்தைக்கு அந்த கதாநாயகனுடைய தங்கை தாலாட்டுவாள். தாய் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும் என்று அது பாட்டு வரும். நான் அந்த படத்தை பாதியிலே நிறுத்திவிட்டேன். ஆனால் ஆறு பாட்டு அந்த படத்திற்காக ரெக்கார்ட் செய்து வைத்திருந்தோம். அதை பிற்காலத்திலே அந்த அடியை மோகன் நீங்களா உங்க படத்திலே வருது, நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச பாலும் படம் பீம்பாய் அவர்கள் என்னிடத்திலே அதை வாங்கி நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும் என்று மாற்றி அமைத்தார்கள். சந்திரபாபை வைத்து கடவுள் செய்த கோமாளித்தனத்தால் காதல் பிறந்தது, காதல் செய்த கோமாளித்தனத்தால் கல்யாணம் வந்தது, கல்யாணம் செய்த கோமாளித்தனத்தால் குழந்தை பிறந்தது என்று ஒரு பாட்டு. அப்படி எத்தனையோ நிகழ்ச்சிகள். அரசியலில் நாங்கள் ரெண்டு பேரும் காரிலே மீட்டிங்களுக்கு போவோம். போகிற போது எதையோ பேசிக்கொண்டு போவோம். அப்போது சில நேரங்களில் அவரே பாடுவார், ஏதாவது ஒன்றை பாடுவார். அதிலே சில நடிகள் நல்ல அடிகள் இருந்தால் சொல்லுவேன், இதை நீங்கள் படத்திலே வைக்கலாம் கவிஞரே என்பேன். அப்படி வந்த படாடல்கள் பல பாடல்கள் நிறைய இருக்கின்றன. ஒரு முறை காரைக்குடிக்கு நானும் கவிஞரும் சென்றிருந்தோம். அந்த நான் நினைக்கிறேன் கண்மணி சுப்பனுடைய தாயார் திருமணத்திற்கு பிற்பாடு என்று நினைக்கிறேன். நாங்கள் இருவரும் போய்விட்டு காலையிலே காரிலே ரொம்ப தூரம், அந்த காலத்துல எல்லாம் இப்ப மாதிரி வசதிகள் கிடையாது, பாத்ரூம் எல்லாம் கிடையாது. எங்கேயோ தூரமாக போய்விட்டு நடந்து வந்து கொண்டிருந்தோம் ரெண்டு பேரும். வந்து கொண்டிருக்கோம், திடீரென்று ஒரு இடத்துல நின்று விட்டார். என்ன கவிஞரே என்றேன். கொஞ்ச நேரம் இருங்கள் என்றால் ஒரு பெண் தாலாட்டி கொண்டிருந்தாள் குழந்தையை வைத்துக் கொண்டு. அதை அப்படியே கேட்டுக்கொண்டு உருகி கொண்டிருந்தார். வாரும் கவிஞரே, பசிக்கிறது, இதை போய் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களே என்றேன். இல்லை இல்லை, அதில் எவ்வளவு சுவை இருக்கிறது பாருங்கள் என்று சொல்லிவிட்டு அந்த கருத்துள்ள ஒரு பாடலை ஏதோ ஒரு பாடத்திலே வைத்தார். எனக்கும் ஞாபகம் இல்லை. பல நிகழ்ச்சிகள்.
அப்படி ஒரு கவிஞரை உலகத்திலே நான் பார்த்ததில்லை. இன்றைக்கெல்லாம் நான் இன்னமும் படம் எடுத்துக்கொண்டுதான் இருக்கிறேன். ஏறத்தாழ முப்பத்தேழு முப்பத்தெட்டு படத்தை நான் எடுத்திருக்கின்றேன் பல மொழிகளிலே, இன்னமும் எடுத்துக்கொண்டுதான் இருக்கின்றேன். ஆனால் கவிஞரை போல் உலகத்தில் கவி எழுதுவதற்கு வேறு இனிமேல் இனிமேல் பிறக்கவும் முடியாது, இதற்கு முன்பும் இல்லை. நான் புகழ்ச்சிக்காக சொல்லவில்லை. விஸ்வநாதன் வந்து உட்காருவார், கவிஞர் வந்து உட்காருவார். உடனே சிச்சுவேஷன் வந்த உடனே பாட்டு எழுதவே மாட்டார். வந்த உடனே முதலில் வந்து உட்காருவார், காஃபி வரும். கொஞ்ச நேரம் விஸ்வநாதனை இந்த கிச்சு கிச்சு மூட்டுவார். அவர் ஓடுவார், ஹாலெல்லாம் சுத்தி கொண்டு ஓடுவார். அப்படி அவர் செய்யும் போது உளருவார் விஸ்வநாதன், பொய்யா வாயான்னு எதாவது உளருவார், இவரும் துரத்துவார். அப்புறம் கொஞ்ச நேரத்துக்கு ஒரு பாடு, சரி போதும் பாட்டு எழுதலாம் என்போம். சிச்சுவேஷன் என்ன என்று கேட்பார். சிச்சுவேஷனை சொன்னவுடன் அருவியிலே நீர் விழுகிற மாதிரி பல்லவிகள் வந்து கொண்டே இருக்கும். விஸ்வநாதன் ஒரு பல்லவியை சொன்னவுடன் அண்ணே வேற போடுங்க என்பார். இன்னொன்றை சொல்வார், இன்னொன்றை சொல்வார். ஒரு ஐந்து நிமிடத்திலே ஐம்பது பல்லவிகளை சொல்வார். ஐம்பதும் பலாச்சுளை போல் இருக்கும். ஆனால் இன்றைக்கும் நான் பாட்டு எழுதி கவிஞர்களை கேட்கிறேன், ஒரு பாட்டுக்கு நாலு நாள் கேட்பார்கள் பல்லவிக்கே. விளையாட்டு யாரையும் நான் குறை சொல்லவில்லை. பாட்டு மியூசிக் டைரக்டர் முன்னால் உட்கார்ந்து பாட்டு எழுதின காலம் கவிஞரோடு போய்விட்டது. இப்போது டியூனை போட்டு கையிலே கொடுத்து விடுவார்கள். வீட்டிலே உட்கார்ந்து அவர்கள் ஒரே ஒரு ப பல்லவி அல்லது ரெண்டு பல்லவியோடு தான் வருவார்களே தவிர, கவிஞர் மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ஐநூறு பல்லவி சொல்லுகின்ற திறமை இது இதுவரையிலும் யாரும் இல்லை. அது மட்டுமல்ல, அந்த கவிதை ஒழுக்கு இருக்கின்றது அல்லவா, அது அப்படியே தெளிந்த நீரோடை மாதிரி இருக்கும், செயற்கையாக இருக்காது. அவ்வளவு அற்புதமான ஒரு கவி. சில சமயத்தில் அவர் விளையாட்டு பிள்ளை மாதிரி நடந்து கொள்வார். நாங்கள் எல்லாம் கதை தேடுவதற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதிலே கல்கத்தா போனோம். டைம் ஆயிடுச்சா? ஒரே ஒரு நிகழ்ச்சி உங்களுக்கு நான் சொல்லிவிட்டு விடைபெற விரும்புகிறேன். ஒரு முறை சித்ராலயா நிறுவனத்திலே நானும் நண்பர் ஸ்ரீதர் டைரக்டர் அவர்களும் உட்கார்ந்து கொண்டிருந்தோம். திடீரென்று ஒரு போன் வந்தது. என்ன என்று போனை எடுத்தால், உங்களுக்கு செய்தி தெரியுமா என்றார். என்ன என்று, கவிஞர் கண்ணதாசன் இறந்து விட்டார் என்று ஒரு செய்தி வந்தது. உடனே நாங்கள் எல்லாம் உட்கார்ந்து அழுக ஆரம்பித்து காரை எடுத்துக்கொண்டு பென்ஸ்மன் ரோட்டிற்கு போனோம். போனால் அங்கே உள்ளே ஓடுகிறோம், ஒன்றையும் சத்தமில்லை, எல்லாம் அமைதியாக இருந்தது. நான் உள்ளே அந்த அறைக்குள்ளே போனால் கட்டளையிலே ஆனந்தமாக உட்கார்ந்து கொண்டு சிரித்துக் கொண்டிருந்தார்.
ஒன்றுமே புரியவில்லை, யாரோ விளையாடி விட்டார்கள் போல் இருக்கிறது என்று எண்ணினால் விஸ்வநாதன் ராமமூர்த்தி மாரடித்துக் கொண்டு வருகிறார்கள். இரண்டாவது, ஐயோ கவிஞர் போய்விட்டாரே என்று ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ஒரு ஐநூறு பேர் கூடிவிட்டார்கள். அவரும் சொன்னார், யாரோ இந்த அயோக்கியத்தனம் செய்து விட்டார்கள் என்று நான் சொல்லிக் கொண்டிருக்கிற போது கவிஞர் சொன்னார், இல்லை நானே தான் செய்தேன் என்றார். என்ன கவிதை, இது என்ன விளையாட்டு என்றேன். இல்லை, நான் பல புகழ்ச்சிகளை நேரிலே பார்க்கிறேன், மாலை போடுகிறார்கள், புகழ்கிறார்கள். நான் செத்து விட்டால் எப்படி இருக்கும் என்று பார்க்க வேண்டும் என்று ஆசை, ஆகவே அதை சொன்னேன். நீங்கள் எல்லாம் வருகிற போது அதையும் பார்த்து விட்டேன், இனி சாவை பற்றி கவலை இல்லை என்று சொன்னார். அப்பேற்பட்ட அருமை நண்பனை கவிஞராக பெற்றதற்கு நான் பெருமை அடைகிறேன். அந்த கவிஞனை அவராலே பெருமை பெற்றவர்கள் மறந்து விட்டாலும் அவரை பார்க்காதவர்கள் இந்த விழா கொண்டாடுகிறீர்களே, உங்களை போன்ற உயர்ந்த லட்சியமுடையவர்கள் நாட்டில் குறைந்து கொண்டு வருகிறார்கள். அவர்களுடைய முயற்சி வெற்றி பெற வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.